Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Andhra Pradesh இல் இருக்க, அதுவும் Kuppam அந்த இடத்துல இருக்க பொகுல்ரி ரிவருக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இந்த பொகுல் ரிவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வருஷத்தில் 365 நாளும் இங்கே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, அங்கே ஒரு சின்ன ஒரு Dam இருக்குது. ஸோ அதனால் பாலாறுலேருந்து வர தண்ணி வந்து இங்கே நின்றுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து போகும். ஸோ அதனால் இந்த Dam இல் வந்து நிறைய தண்ணி, லைக் வந்து ஒகேனக்கல்ல எப்படி வந்து தண்ணி நிற்குமோ அந்த மாதிரி அந்த Dam இல் ஒரு 4 அடி ஆழத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக ஒரு ஆறு இருக்குது. ஸோ அதில் தண்ணி நின்று அதுக்கப்புறம் தான் போகும். ஸோ இது வந்து Palaru தண்ணி. இதனால் வருஷம் எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த Dam இல் வந்து தண்ணி நின்றுட்டு தான் இருக்கும். அதனால் இங்கே உள்ளூர் மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த தண்ணியில் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே சமைச்சு சாப்பிட்டு போகிற மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்கும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து forest, deep forest way. So இதுதான் போகிற வழி. இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் வருங்க. தோராயமாக தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் உள்ளே வந்து போயிட்டே இருக்கலாம். நாங்கள் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இதுக்கு முன்னே இதுக்கு போனவங்க எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, வழி கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஆனால் காட்டுக்குள்ளே தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 35 கிலோமீட்டரில் இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது. உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னா கேளுங்க, நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா இந்த டீப் ஃபாரஸ்ட்டில் தான். ஆனால் சொன்னவங்களாம் வழி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஓரளவுக்கு தான் இருக்கும், பட் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஆனால் இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, காரே நல்லா போகலாம். ஆல்மோஸ்ட் வந்து காரு, பஸ்ஸு, டூ வீலரு, பெரிய வண்டி, சின்ன வண்டி எப்படினாலும் போகலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபாரஸ்ட்டு வழியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோர் வீலரே நல்லாவே போகலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வரவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களோடு வரதா இருந்தாலும் சரி, இல்லை டூ வீலரில் வரவங்களாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வழி வந்து பொருத்தமாக இருக்கும், அழகாக இருக்கும். ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். தார் ரோடு கிடையாது, ஃபுல்லாக வந்து மண் வழி தான். மழை வந்தால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். பட் வந்து ரைட் பண்ணுறவங்களுக்கு வேறு லெவல் தான் இந்த ரோடுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் டீப் ஃபாரஸ்ட்டுங்க, மலைகளால் சூழப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இந்த பக்கம் ஃபுல்லாக மலையாக இருக்கும். ஒரு ஒரு மலையும் கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃபீலை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் உள்ள தான் நீங்கள் வந்து ரைட் பண்ணுவீங்க. இந்த ரைடு ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபோன் சிக்னல்ஸே இருக்காது. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கும் இங்கே இருக்காது. ஃபோன் டவர் எதுவுமே இல்லாமல் நீங்கள் மட்டுமே, நீங்கள் உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய கவலைகள், சந்தோஷம், அதெல்லாம் உங்களோடவே நீங்களே ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த ஒரு ரைடு இருக்கும். ஸோ அதுக்காகவே இந்த ரைடுக்கு மட்டும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் அந்த பொகுல்ட்ரியோடைய அந்த டேமுடைய தனி வீடியோவே நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கோம், நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். அந்த வழி, அந்த டேமுக்கு போகிறதுக்கான வழியை மட்டுமே நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். காரணம் என்னென்னா, இது அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறையா குருவிங்க சத்தம், நிறையா மயிலுங்க, குரங்குங்க, இதெல்லாம் பயங்கர சவுண்டாக இருக்கும். நீங்கள் போகிறதுக்கு அவ்வளோ பயமெல்லாம் இருக்காது. மெயினாக அது ஒரு விஷயம். என்னங்க ப்ரோ காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது, இதோட பயம் ஏதாவது இருக்கா அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த ரோடு வந்து அம்சமாக இருக்குங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் போனது ஒரு 11 o'clock ஆகிடுச்சு. நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து கிளம்புறதுக்கு நாங்கள் நம்ம மெதுவாக போகிற ஆள் 1 ஹவருக்கு மேலே ஆச்சு நாங்கள் ரைடு பண்ணதுக்கே. ஸோ வண்டியில் போனீங்கன்னா மெதுவாக போனீங்கன்னா ஒரு 1 ஹவர் ஆகிடும். ஸோ நீங்கள் போகும்போது மதியம் ஆகிடும். அப்படியே நாங்கள் மெதுவாக போனால் அவ்வளோ இயற்கையில் அந்த விலங்குகள் சத்தம்லாம் இருக்கு இல்லையா, பறவைகள், விலங்கு, அந்த சவுண்ட்லாம் கேட்கும்போது அதெல்லாம் கேட்டுன்னு அப்படியே வண்டி ஓட்டின்னு போகும்போது சான்ஸே இல்லை. அந்த ஒரு வைப்பு, அந்த ஒரு மனசில் ஒரு ரிலாக்ஸேஷன், முக்கியமாக ஃபோன் தொல்லை இருக்காது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்டு நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோடு போட்டிங்கன்னு வச்சிங்களேன், இந்த இடம் மாதிரி வேறு எந்த இடமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லான இடம். பட் இங்கே என்ன டேஞ்சரஸ் இருக்குது, ஏதாவது விலங்குகள் இருக்கான்னா நாங்கள் போன வரையும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இங்கே வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஃபேமிலிஸாகவும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களாகவும் சரி, கப்புள்ஸாகவும் சரி, குழந்தைங்களோடும் சரி வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆள் நடமாட்டமும் இங்கே வந்து அதிகமாக இருக்கும். இங்கே ஃபாரஸ்ட்டில் மட்டும்தான் இருக்காது. நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா யாருமே வர மாதிரியும் இல்லை, போகிற மாதிரியும் இல்லை. பட் நாங்கள் போய் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க, போயிருந்தாங்க. லைக் கப்புள்ஸாகவும் வந்தாங்க, ஃபேமிலியாகவும் வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் வந்து நம்ம எங்கே இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறோம், இங்கே வந்து இவங்க தான் வரணும், இவங்க தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது. இது ஒரு சின்ன ஒகேனக்கல் மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் நல்லாவே இருக்குது. போனீங்கன்னா தண்ணி நிறையா போய் நின்றுச்சிங்கன்னா கடந்து போயெல்லாம் நீங்கள் குளிக்க முடியாது. பட் இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து கடந்து போயிட்டு அங்கே இருக்க தண்ணியெல்லாம் குளிச்சுட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு பிளேசஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி அந்த தண்ணி வர ஆறு எப்படி வரும் தெரியுங்களா? இந்த பக்கம் லெஃப்ட்டு பக்கம் மலை இருக்கும், ரைட் சைடும் மலை இருக்கும். வீடியோ பார்க்காதவங்க இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சென்டரில் அந்த தண்ணி வந்துட்டுருக்கும். ஒரு ஆறு வந்து 2 மலைகளுக்கு சந்தில் அப்படியே பெருசாக ஒரு 20 அடி அகலத்துக்கு வந்து அந்த தண்ணி வந்துட்டுருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தண்ணிலையும் சில மரங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்குறது செம்ம க்யூட்டாக இருக்கும். அங்கே ஒரு கோயிலும் இருக்குது. ஸோ கோயில் இருக்கும். எப்பயாவது வீக்கெண்ட்ஸில் எப்பயாவது அந்த கோயில் விசேஷங்கள் நடக்கும்போது அங்கே கடைகள்லாம் அங்கே வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மற்ற டைமில் அங்கே கடை இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் ஃபுட்டு, தண்ணி அதெல்லாம் நீங்கள் கேரி பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. அது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். எடுத்துன்னு போகிறது நல்லது. தண்ணி, உங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் எடுத்துன்னு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ எங்கே போனாலும் சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி போகிறீங்களோ அதே மாதிரி வர்றது நமக்கு முக்கியம், நம்ம நம்பி இருக்க ஃபேமிலிக்கும் முக்கியம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு இதுக்கு முன்னே போயிருக்கீங்களா, இல்லை இதுக்கப்புறம் தான் போக போகிறீங்களான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிவிட்டு இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. ஸோ நான் சொன்ன கோயில் இதுதான். ஸோ மறக்காமல் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye and see you on next video guys. Thank you. Bye bye.